வணக்கம். IRCTCயில் tatkal டிக்கெட் பண்ணுறதுக்கு ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஆதார் அங்கீகாரம் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். IRCTCயை லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டு நமக்கு வலது பக்கம் my account அப்படின்னு சொல்லி மேலே இருக்கும். அதில் ஆத்தென்டிகேஷன் யூசர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஆதார் நம்பர் அப்படிங்கிறதுல நம்மளுடைய ஆதார் எண்ணை டைப் பண்ணி முடிச்சதுமே ஆதாரில் இருக்கிற பெயர் மாதிரி இருந்துச்சுன்னா அது எடுத்துக்கும். அப்படி இல்லைன்னா பெயர் மிஸ்மேட்ச், பெயர் பொருந்தவில்லை அப்படின்னு சொல்லி வரும். அதில் ஓகே அப்படிங்கிற பட்டனை நம்ம கொடுத்துட்டு பென்சில் மாதிரி இருக்கிற பட்டன் தான் எடிட் பட்டனு. அதை நாம் கிளிக் பண்ணிட்டு ஆதாரில் இருக்கிற மாதிரியே பெயரை நம்ம இதில் டைப் பண்ணணும். Validate details and receive O T P அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதில் ஆதாரில் நாம் பதிவு பண்ண மொபைலுக்கு தான் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு டிக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிட்டு வேலிடேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. Your profile details are successfully authenticated with Aadhaar அப்படின்னு நமக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். ஓகே அப்படிங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணதும் லாக் அவுட் ஆகிடும். நம்ம மறுபடி லாகின் பண்ணி தான் உள்ளே வரணும். கூடுதல் தகவலாக ப்ரொஃபைலில் your profile is incomplete, kindly complete your profile to book tickets அப்படின்னு சொல்லி வருது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா எடிட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய முகவரியில் செலக்ட் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறது தகவல் இல்லாமலே இருந்துச்சு. இப்போ அது கொடுத்துருக்காங்க. நாம் நம்மளுடைய முகவரியை கொடுத்துட்டு பின்கோடு அப்படிங்கிறதுல நம்மளுடைய பின்கோடை டைப் பண்ணி முடிச்சதும் சிட்டியை தேர்ந்தெடுக்க சொல்லும். நாம் நம்மளுடைய சிட்டியை தேர்ந்தெடுத்த உடனே மாநிலம் அதுவாக எடுத்துக்கும். அதுக்கு அடுத்தது சப் போஸ்ட் ஆஃபீஸை தேர்ந்தெடுக்க சொல்லும். நம்மளுடைய சப் போஸ்ட் ஆஃபீஸ் எது அப்படிங்கிறத கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. Congratulation, your profile is completed அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் வந்துடும். ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.